இந்த டிரான்சாக்ஷன்ல ப்ராஃபிட் வருமாப்பா?
என்னடா நீ ஒருத்தன், டெஃபினட்டா ஒன் க்ரோர் இருக்கு. சரி சரி, கிளம்பலாமா?
Good morning daddy.
வாமா Geetha, meet my partner mister Thiagarajan, நம்ம கம்பெனி ஷேர் ஹோல்டர்.
ஹலோ.
ஒண்ணு இல்லம்மா, நார்த்ல இருந்து மகேந்திர பூபதி சுவாமிகள் ஒரு பெரிய மகான் வந்திருக்கார். அவருடைய உபன்யாசத்தை கேட்கலான்னு போறேன். நீ வரியா? ஓகே ஓகே, உனக்கு இந்த ஏஜ்ல உபன்யாசங்கள்லாம் பிடிக்காது. ஆமா, எங்க போயிட்டு வர நீ?
ரெக்கார்ட்ஸ் வாங்க போயிருந்தேன்.
பாத்தீங்களா சார், என் மகளுக்கு மியூசிக் தான் ஒரே பைத்தியம். அவளே ஸ்டேஜ் ப்ரோக்ராம் எல்லாம் கொடுக்குறா. அவ ஃப்ரீடத்துல தலையிடுறதே கிடையாது. போயிட்டு வாமா, சரிம்மா.
Okay, see you.
வாடா போலாம்.
மைதிலி கண்ணா, இப்ப வாசிச்சின அந்த ஸ்டைல் எப்படி?
பிச்சு உதறிட்டீங்க போங்க.
இதுக்கு இப்படி சொன்னா எப்படி? இப்பதான் இருக்கு கிளைமேக்ஸ். கேக்குறியா?
என்ன ரொம்ப நேரமா எங்கேஜ்டாவே இருக்க?
தூள் கலப்பிட்டீங்க. ஐயோ, எப்படித்தான் இப்படி வாசிக்கிறீங்களோ?
கையால தான்.
ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க. இப்போ நான் மட்டும் கிட்ட இருந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன கிஸ் பண்ணுவாங்கறியா?
வெக்கமா இருக்குங்க.
வெக்கமா? அதெல்லாம் இருக்கவே கூடாது. ஓகே,
போன்லயே டிவி இருந்தா பாத்துக்கிட்டே பேசலாம்ல.
ஏன் டிவில தான் பார்க்கணுமா? நேர்லயே பார்த்தா போகுது.
எங்க பார்க்கலாம்?
நீ எங்க பார்க்க சொல்றியோ அங்கேயே பார்க்கலாம். ம்,
அப்போ காஸ்மோபாலிட்டன் கிளப் கிட்ட வெயிட் பண்றேன். லேட் பண்ணாம வந்துடுங்க.
வைக்கட்டுமா? திட்டுகளா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் லேட் பண்றதே இல்லை. ம், அட என்னடா இது, இப்பதான் போன வச்சு அதுக்குள்ள இன்னொரு போன் வருது. மைதிலியா இருக்குமா மாதவியா இருக்குமா? ஏதோ ஒண்ணு. Okay okay. Hello
hello, இப்போ நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ல வருவேன். அது உங்களுக்கு பிடிக்குமா?
எல்லோ மட்டும் இல்ல கண்ணு, எனக்கு கலர்ல எல்லா கலருமே பிடிக்கும்.
ப்ளீஸ் லேட் பண்ணாம வந்துடுங்க.
ஆமா, நீ எவ்வளவு நேரத்துல வருவ?
பத்தே நிமிஷத்துல வந்துடுவேன்.
பத்து நிமிஷத்துல வருவியா? என்ன ரீல் விடுறியா?
நீங்க வேணா பாருங்க, பத்தே நிமிஷத்துல வந்துடுவேன். பெட் வேணா கட்டுற பாருங்களேன்.
Okay okay. இப்ப பெட் கட்டுறேங்கிற, போக போக நான் உன்னை பெட்லயே கட்டிக்க வைக்கிறேன். அடடடடட, அதான் எங்க பாக்கணும்னு சொல்லியாச்சு, சீக்கிரம் வரணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் எத்தனை நேரம் தான் போன் பண்ணுவ நீ? ச்சே.
ரொம்ப நேரமா ட்ரை பண்ணேன், எங்கேஜ்டாவே இருந்தது. இப்போதைக்கு இப்போதான் முதல் தடவையா பேசுறேன். I am Geetha here.
கீதாவா? O, I'm sorry, ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன குழப்பம். கொஞ்சம் சந்தா கீதாங்கிற அளவு சீதாங்கிற அளவு. ஆமா, how are you? பாத்து ரொம்ப நாளாச்சு. என்ன விஷயம்?
ஒன்னும் இல்ல, ரெக்கார்ட்ல ட்ரம் சொல்ல கேட்டேன், உங்க ஞாபகம் வந்தது, அதான் ஃபோன் பண்ணேன்.
ஆஹா, what a coincidence. நான் கூட இப்பதான் ஒரு லதா மங்கேஷ்கர் ரெக்கார்டு ஒன்று போட்டு கேட்டேன். உடனே எனக்கு ஓ ஞாபகம் தான். போயிடா.
நிஜமாவா? உண்மையிலேயே என் ஞாபகம் உங்களுக்கு இருக்கா?
என்ன அப்படி சொல்லிட்ட? நான் மட்டும் ஆஞ்சநேயரா இருந்திருந்தா என்னோட இதயத்தை திறந்து உன்னோட நேயருங்கிறத நான் ப்ரூவ் பண்ணிருப்பேன்.
நல்லாவே டைலாக் எழுதுறீங்க.
அப்புறம் what else?
என்ன அப்புறம் அப்புறங்கிறீங்க? அப்புறப்படுத்துற மாதிரியும் தெரியுது, அவசரப்படுற மாதிரியும் தெரியுது. ஓ, அதான் போன்லயே யாரையும் அவசரமா பார்க்க வர்றதா சொன்னீங்க போல இருக்குல்ல?
அது அது ஒண்ணுமில்லை கீதா. எங்க அத்தை பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கிட்ட வெயிட் பண்ணுங்க, சீக்கிரமா வந்துடுறேன்னு சொன்னேன். அதான்.
எவ்வளவு சீரியஸ் மேட்டர்னு சொல்றீங்க? என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கீங்களே.
எனக்கு உன்னை விட மத்தவங்களா முக்கியம். சரி சரி, நாளைக்கு ப்ரோக்ராம்ல மீட் பண்ணுவோம். Okay, bye.
Yes Geetha here.
சொல்லாமலே உங்க வாய்ஸ்லயே தான் தெரியுதா கீதான்னு. நான் ரமணன் பேசுறேன்.
சொன்னாதான் தெரியுது நீங்க தான் ரமணன்.
அதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்கவே இல்லை. ம், உங்க போனை சொன்னேன்.
ஆமா, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லை, லாஸ்ட் ப்ரோக்ராம் மீட் பண்ணது, பேசி ரொம்ப நாள் ஆச்சேன்னு ஃபோன் பண்ணேன். ஆமா, நாளைக்கு ப்ரோக்ராம்ல புதுசா ஏதாவது டியூன் பாட போறீங்களா?
அதெல்லாம் அங்க வந்தா தானே தெரியும். I have no idea.
Sorry, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாளைக்கு ப்ரோக்ராம்ல மீட் பண்ணலாம். ஓகே? ம்.
எவன் ஒருத்தன் வாழ்க்கையில படிப்படியா முன்னேறானோ அவன் தான்டா மனுஷன். நேற்று எண்ணூறு மில்லி சாப்பிட்டு இருந்தேன், இன்னைக்கு எண்ணூத்தி ஐம்பது மில்லி சாப்பிட்டுருக்கேன். இது முன்னேற்றம் இல்லைங்கய்யா. குட் மார்னிங்டா மாப்பிள்ள.
அட கடவுளே, காலங்கத்தாலே ஏத்திட்டியாடா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இதான் ஏன் பாட்டில் உடைஞ்சிட போகுது. விடுறாடே.
பாத்துறா மெதுவா.
I am steady steady.
ஆ, நீ எப்பவும் ஸ்டடி தான். உட்கார். ம், வயசான காலத்துல அம்மா வேண்டாம் கஷ்டப்படுத்துற, உன்னை திருத்தக்கூடாதா திருத்தக்கூடாதான்னு நான் கேக்குறேங்க.
நீ வேற, எங்க அம்மா ஒரு கிழக்கட்ட. சின்ன வயசுல நான் குளிக்கன்னா பட்டை போட கூடாதா பட்டை போடக்கூடாதான்னு சொல்லும். அப்பெல்லாம் நான் பட்டையே போடுறது இல்ல. இப்ப நான் தினைக்கும் பட்டை போட்டு போறேன்னா கட்டையில போறேன்னு திட்டுது. அதை விடுறா, அந்நாடம் பொழுத கவனி.
படிச்சவனி ஏன்டா அந்த பட்டையெல்லாம் அடிக்கிற?
படிச்சவன் சொல்லி என்னோட வயிற்றுச்சல கலப்பாதரா. படிச்சவனுக்கு வேலை கிடைக்கலன்னு விரக்தி அடைஞ்சிட்டான்னு வச்சுக்க, அவன் பட்டை அடிக்கிறதோட இருக்க மாட்டான், பட்டை காய்ச்சினாலும் காய்ச்சுவான்டா. நாம் படிச்சோம் பாடுறா பிஎஸ்சி, அது சோறு போடுதுங்கிறியா? ஆனா நீ யோசிக்கிற பார் பி கார்டு சி கார்டு, அதானடா சோறு போடுது. கடையில இருக்குது பார் பிஎஸ்சி செருப்பு, அதுல கூட விலை என்னன்னு போட்டு வேலி தொங்குதுடா. ஆனா நம்ம பிஎஸ்சிக்கு வேலையும் இல்ல வேல்யூம் இல்லடா.
நீ தண்ணி அடிச்சாலும் தத்துவம் நல்லாவே பேசுற.
டேய் டேய், தண்ணி அடிக்கிறதுனாலதான்டா தத்துவமே பேச முடியும். இன்னைக்கு ஈவினிங் ப்ரோக்ராமுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டேன். தங்கச்சி கீதாவுக்கு சொல்லிட்டேன், I am steady. நீ இன்னைக்கு ஈவினிங் ஒரு டாக்ஸி எடுத்துட்டு ஏறிக்கிற, அந்த பாடா போனவன் ட்ரம் அடிக்கிறான் அந்த சிவாவை ஏத்திக்கிற, எக்கானமி மெயின்டைன் பண்ணும், கரெக்டா வந்துடுற.
சும்மா சொல்லக்கூடாது மது, நீ தண்ணி அடிச்சாலும் வேலையில கரெக்டா இருக்க.
அதுதான் நம்ம ஸ்பெஷாலிட்டி.
இதயவாசல் வருகவென்று பாடலொன்று பாடும், எதுகை தேடும் மோன என்று கவிதை உன்னை நாடும். உன் ஏகாந்த ஜாடை என்னை நீராட்டும் ஓடை, உன் ஏகாந்த ஜாடை என்னை நீராட்டும் ஓடை. இதயவாசல் வருகவென்று பாடலொன்று பாடும், எதுகை தேடும் மோன என்று கவிதை உன்னை நாடும். பல கனவினை விதைத்தவள் பால் நிலவென வளர்கிறாள். பல கனவினை விதைத்தவள் பால் நிலவென வளர்கிறாள். மனக்கதவினை திறந்தவள் பின் நுழைய மறுக்கிறாள். கோலம் போடும் நீலக்கண்ணில் மலைத்தே, கோலம் போடும் நீலக்கண்ணில் மலைத்தே. இதய வாசல் வருகவென்று பாடலொன்று பாடும். எதுகை தேடும் மோன என்று கவிதை உன்னை நாடும். நினைவெனும் விலங்கினை நெஞ்சினில் பூட்டினாள். நினைவெனும் விலங்கினை நெஞ்சினில் பூட்டினாள். நெருங்கவோ துடிக்கிறேன், நெருப்பென பார்க்கிறாள். நான் மெழுகாய் உருக வாட்டும் சுடரே நீயாடு, நான் மெழுகாய் உருக வாட்டும் சுடரே நீயாடு. இதய வாசல் வருகவென்று பாடலொன்று பாடும். எதுகை தேடும் மோன என்று கவிதை உன்னை நாடும். ஏகாந்த ஜாடை என்னை நீராட்டும் ஓடை, ஏகாந்த ஜாடை என்னை நீராட்டும் ஓடை.
கீதா தூள் சைட்டு மசால் எப்படி ஓரம் கட்டுறேன் பாரு. பட்டுன்னு திரும்புறேன்னு வச்சுக்க.
நான்சென்ஸ்.
சாரி, என் பேர் ஜான்சன். பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் ஆட்டோகிராஃப் போடுவீங்களா? ஏன் ஜென்ஸுக்கு போட மாட்டீங்களா?
சும்மா கைழுத்து மட்டும் போட்டா மேல ஏதாச்சும் எழுதுறது. என்ன எழுதுறதுன்னு யோசிக்கிறியா? I love யூன்னு எழுது. நெல்லடி, இந்த கண்ணத்துல தான் அடிச்ச. நீ என்ன அடிச்சியா நான் கொஞ்சம் கூட வருத்தப்படல. ஆனா நீ என்ன அடிக்கும் போது தொட்ட பாரு, அதுக்காக சந்தோஷப்படுறேன். சுத்தி நிக்கிற அத்தனை பேரும் என் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். நீ என்ன தொட்ட, நான் உன்னை தொடவானே?
தங்கச்சி, நான் உள்ள இருந்தது கூட வருத்தப்படல. ஒரு நாள் முழுக்க தண்ணி அடிக்க முடியாம போயிடுச்சேன்னு தான் வருத்தப்படுறேன். வரட்டுமா அண்ணே? கார்ல வந்தியம்மா, உன்னோட காரோட நிறம் கூட உன் மனசு போலயே வெள்ளையா இருக்குமா. நீ வந்து என்னை ஜாமீன்ல கூட்டு போறத நினைக்கக்குள்ள எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஒரு பக்கம் வருத்தமா இருக்குமா.
ஏன்னா அப்படி சொல்றீங்க?
எனக்கு தான் தலையெழுத்து சரியில்லை, உனக்கு என்னம்மா தலையெழுத்தா? நீ ஏமா அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லாம் மிதிக்கணும்?
எனக்காக தானே நீங்க இங்க வந்தீங்க, உங்களுக்காக நான் இங்க வரக்கூடாதா? எனக்காக உங்க உயிரை பத்தி கூட கவலைப்படாம கண்ணா முன்னான்னு சண்டை போட்டீங்களே, ஏதாவது அசம்பாவிதம் இருந்தா என்னென்ன இருக்கும்?
என்னம்மா ஆக போகுது? ஆஃப்டர் ஆல் இந்த உயிர் தானே போகும். இந்த உயிர் உனக்காக போகும்னா உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சோம்மா.
உண்மையிலேயே நான் தானே கொடுத்து வச்சவன். ஏன்னா என் கூட யாருமே பொறுக்கல. ஆனா உங்க ரூபத்துல ஒரு அண்ணனை நான் பாக்குறேன்னா.
என்ன தனியா போறேன்? ம்,
ஹலோ, கம்பெனிக்கு யாரும் இல்லையா? உங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் நானே எடுத்துட்டேன், போலாமா? என்ன அப்படி பாக்குறீங்க? முன்ன பின்ன தெரியாதனா பக்கத்துல வந்து உரிமையோட பேசுறேன்னு பாக்குறீங்களா? அத்தனை பேரையும் விட்டுட்டு உங்களை எப்படி தேடி பிடிச்சேன்னு பாக்குறீங்களா? அதுக்கு காரணம் நீங்க நிக்கக்கூடிய இடம் அப்படி.
அப்ப நான் வரட்டுமா?
அதுக்குள்ளே வா.
நான் வந்து மூணு மணி நேரம் ஆச்சு. எனக்கு வேற ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அதான் அடிக்கடி வர போறேனே.
ம் ம். என்ன அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, கட்டப்பா
கட்ட பாக்குறீங்கிறீங்க? எட்ட இருந்தா கட்டவா முடியும்?
எட்ட இருந்தா தானே கட்டையே ரசிக்க முடியும்.
ஒரு கவிதையே எழுதிடுவீங்க போல இருக்க.
இந்த மாதிரி இடத்துக்கு வந்தாதாம்மா கவிதையே பிறக்குது.
ம்.
நான் இன்னைக்கு நரிமுகத்தில் முழிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அப்ப நீங்க அடிக்கடி நரிமுகத்திலே முழிங்க.
நான் இங்க வந்துட்டு போறதுல உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
எப்ப வேணாலும் வரலாம். பட் ஒன் திங், நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா சமயத்துல அவர் வீட்டுல இருந்தாலும் இருப்பாரு.
ஆமா, அந்தவர் எங்கப்ப?
இப்போ போட்டோல தான் இருக்காரு.
தாலியை போட்டுக்கிட்டு தப்பு பண்ண வேணான்னு கழட்டி வச்சுட்டு மறுபடியும் மாட்டிக்கிறேன். பாவம் பண்றதுல கூட உன் பாலிசி நல்லா தான் இருக்கு.